அதிமுக மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி வரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மீது வழக்கு தொடரப்படும் என துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் தியாகராஜனை ஆதரித்து மேட்டுப்பாளையத்தில் துணை முதல்வர் பன்னீர்செல்வம் பரப்புரையில் ஈடுபட்டார். ஏழை மக்களுக்காக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு அறிவித்தது என்றும், ஆனால் திட்டம் தொடங்கப்பட்ட நான்காவது நாளிலேயே அதனை திமுகவினர் தடுத்து நிறுத்திவிட்டனர் என்றும் குற்றம் சாட்டினார்.
பொய்யான குற்றச்சாட்டை தொடர்ந்து ஸ்டாலின் நிறுத்த வேண்டும். இல்லாவிடில் இன்று பேசிய மூன்று கூட்டத்தின் மூலமாக அவதூறாக பேசிய ஸ்டாலின் மீது உரிய சட்டப்படி வழக்கு தொடரப்படும் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் அமைக்க காரணமே ஸ்டாலின் தான் என அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் சமயபுரம் டோல்கேட் ரவுண்டானா பகுதியில் அமமுக வேட்பாளர் ராஜசேகருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த டிடிவி தினகரன், ஜெயலலிதா மரணம் குறித்து முதலில் விசாரிக்க வேண்டியவர் ஸ்டாலின் தான் என்றும், தமிழகத்தை முதல்வர் பழனிசாமியும் பிரதமர் மோடியும் வஞ்சித்து விட்டனர் என்றும் குற்றம் சாட்டினார். இதற்கிடையே டிடிவி தினகரனின் பிரச்சாரத்தால் சமயபுரம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
இப்ப இவர் வந்து விசாரணை வைக்கிறாரா? விசாரணை வைக்க வேண்டியது நம்ம, வைக்க போறது நம்ம. அப்ப முத முத விசாரிக்க வேண்டியது ஸ்டாலினை தான். ஏன்னா அவங்க அவங்க ஆளா கை காட்டிடுவான், எல்லாம் ஸ்டாலின் சொல்லிதான் நாங்க போய் பிரச்சாரம் பண்ணோம். இன்னைக்கு இந்த ஆறுமுகசாமி ஆணையம் அமைக்கிறதுக்கு காரணமே ஸ்டாலின் தான்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவரது மனைவியும் மைத்துனரும் பாடாய் படுத்துவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் விமர்சித்துள்ளார். கடலூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ரமேஷை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய பாலகிருஷ்ணன், இனி ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என ராமதாசும் அவரது மகன் அன்புமணியும் போராட்டம் நடத்துவார்களா என்றும், தர்மபுரியில் அன்புமணி தோல்வி அடைவது உறுதி என்றும் கூறினார்.
நம்முடைய விஜயகாந்த் பாவம், அவரு என்ன நடக்குதுன்னே தெரியாம வீட்டுல இருக்கிறாரு. அவரை பாவம் வச்சுக்கிட்டு இவங்க படுத்துற பாடு, இந்த பொம்மையை தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வச்சுட்டு இந்த அம்மாவும் அவர் தம்பியும் படுத்துற பாடு. போற போக பார்த்தா மொத்தமா ஒரு எடை போட்டு வித்தாலும் வித்துருவாங்க போல் இருக்கு அவரை. அப்படியே அந்த இடத்துல இருந்த விஜயகாந்த் பாவம் எங்களோட சட்டமன்றத்தில் இருந்தவர். அந்த அனுதாபத்துல தான் நாங்களே வருத்தப்பட வேண்டியதா இருக்கு, இப்படி போய் பாடாப்படுத்துறாங்களே.
புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து இந்தியாவை உலக தரத்திற்கு உயர்த்தியிருக்கிறார் பிரதமர் மோடி என தேமுதிக பொருளாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் திருச்சி மக்களவைத் தொகுதி தேமுதிக வேட்பாளர் இளங்கோவனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த அவர், கோடநாடு கொலை சம்பவத்தில் முதல்வர் பழனிசாமியை குறை சொல்லும் ஸ்டாலின் சாதிக் பாட்ஷா கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை கூற முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
புல்வாமா தாக்குதலை நடத்திய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து இந்தியாவை இன்னைக்கு உலக தரத்திற்கு உயர்த்தி இருக்கிறார் நமது பாரத பிரதமர்.